சிறியொரு விடம் விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். பத்திரிகை கண்ணோட்டத்தினூடாக யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற நான்கு பிரதான பத்திரிகைகளின் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். முதலில் உதயன் பத்திரிகை கண்ணோட்டத்தினை பார்க்கலாம். இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலாக பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று கிவுல் ஓயாவுக்கு எதிராக போராட்டம் நடத்த முடிவு. Tamil மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து வடக்கின் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் நோக்கில் செயற்படுத்தப்படவுள்ள கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக வவுனியாவில் எதிர்வரும் இரண்டாம் திகதி பெரும் போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்பில் வவுனியா வடக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகளும் Tamil கட்சிகளும் நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டன. இதன் போதே பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதியன்று எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் முப்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை போராட்டம் நடத்துவதென ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் போராட்ட திகதி நேற்று மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு எதிர்வரும் இரண்டாம் திகதியே போராட்டத்தை நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நெடுங்கேணி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான து ரவிகரன், ப சத்தியலிங்கம், வவுனியா வடக்கைச் சேர்ந்த சிவில் அமைப்புகள், Tamil கட்சிகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்ற அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், நிதி முறைகேடு விவகாரம் விசாரணைகளை எதிர்கொள்ள அவ அவகாசம் கோரினார் சிரந்தி. போலீஸ் நீதி குற்ற புலனாய்வு பிரிவால் நேற்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச விசாரணைகளை எதிர்கொள்வதற்கு அவகாசம் கோரியுள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் சிவராத்திரி தினத்தன்று திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் ஐந்து லட்சம் பக்தர்கள் திரள்வர், மன்னார் மாவட்ட செயலர் தகவல் என்றொரு செய்தியும், கச்சதீவு பெருவிழாவுக்கு துரித கதியில் ஏற்பாடுகள், யாழ் மாவட்ட செயலகத்தில் முன்னாயத்த கலந்துரையாடல் முன்னெடுப்பு என்றொரு செய்தியும் பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்தியாக குளவிக்கொட்டுக்கு இலக்காகி உதவி கல்வி பணிப்பாளர் பலி, அவருடைய மகனுக்கும் தீவிர சிகிச்சை. துணுக்காய் வலய கல்வி அலுவலக ஆரம்ப பாடசாலை உதவி கல்வி பணிப்பாளர் ஆண்டனி ஜோர்ஜ் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த அவர் பணி நிமித்தம் முல்லைத்தீவில் தங்கியிருந்த நிலையிலேயே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலையிலிருந்து மகனை ஏற்றியவாறு முல்லைத்தீவு மாங்குளம் பழைய கொலனி பகுதியில் அவர் பயணித்த போதே திடீரென கலைந்து வந்த குளவிகள் இருவரையும் தாக்கியுள்ளன. இதையடுத்து உதவி பெறுவதற்காக அங்கிருந்து இரண்டு வீடுகளுக்கு சென்றுள்ளனர். எனினும் எவரும் உதவிக்கு வரவில்லை. இதையடுத்து பிரிதொரு வீட்டுக்கு முன்பாக இருந்த தண்ணீர் தொட்டிக்குள் குதித்துள்ளனர். குளவிகள் கலைந்து சென்ற பின்னர் ஆம்புலன்ஸை அழைத்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு ஆம்புலன்ஸ் சென்றதும் அவர்கள் மயக்கமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். மேலதிக சிகிச்சையின் போது துணுக்காய் வலய கல்வி அலுவலக ஆரம்ப பாடசாலை உதவி கல்வி பணிப்பாளர் ஆண்டனி ஜோர்ஜ் உயிரிழந்தார். அவருடைய மகன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள நிலையில் அவரிடம் நேற்று இரவு போலீசார் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். அத்துடன் மேலும் இரு மாணவர்களும் குளவிக்கொட்டுக்கு இலக்கான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று அந்த செய்தி விரிவாக செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கட்டாக்காலி மாடுகளால் வினை, கூலர் ஜீப் விபத்து, நால்வர் படுகாயம் என்ற ஒரு செய்திகளும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பெண் தலைமைத்து பெண் தலைமைத்துவ ஆயிரம் குடும்பங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் கிளிநொச்சியில் இன்று ஆரம்பம். வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி ஆயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கும் செயற்திட்டம் இன்று ஆரம்பமாக உள்ளது என்று அது தொடர்பான செய்தி ஒன்று பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கேப்பாபிலவு காணிகளை உடன் விடுவித்து தருக, அடாத்தாக காடுகளை வெட்டி காணி பிடிப்போருக்கே நடவடிக்கை, புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் விளக்கம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கையில் தீர்வுகள் வழங்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கைகள், ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் எச்சரிக்கை. பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் சட்டரீதியாக உரித்துள்ள தொழிற்சார் உரிமைகளுக்கு அமைய தொழிற்சங்க நடவடிக்கைகளை எடுக்க நேரிடும் என்று ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அந்த சங்கம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் உள்ளதாவது, ரயில்வே திணைக்களத்துக்குள் தொடர்ந்து நிலவும் நிர்வாக வினைத்திறனின்மை காரணமாக பயணிகள் மட்டுமின்றி ரயில் ஊழியர்களும் கடும் சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. ரயில் நிலைய அதிபர்களை சேர்ப்பது மற்றும் பதவி உயர்வு தொடர்பில் அவசியமான ஆட்சேர்ப்பு நடைமுறை தொடர்பான இடைக்கால ஏற்பாடுகளை தயாரித்து நடைமுறைப்படுத்துவது தொடர்ந்து தாமதப்படுத்தப்படுகிறது. இது ரயில் நிலைய அதிபர்களின் கடை கடமை வினைத்திறனிலும் ஊழியர்களின் மனநிலையிலும் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் அனர்த்த கடன் நான்கு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் ரயில்வே திணைக்களம் அந்த தொகையை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவாக குறைத்து வழங்க தீர்மானித்திருப்பது பாரதூரமானது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஜேவிபியின் சுபாவம் தற்போது வெளுக்கிறது, ஹர்ஷன ராஜகருணா எம்பி தெரிவிப்பு. ஜேவிபியின் உண்மையான சுபாவம் இப்போதுதான் வெளிப்படுத்தப்படுகின்றது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். பௌத்த மத குருமார் காவி உடை அணிந்திருந்தாலும் சட்டத்தரணிகள் கருப்பு மேற்சட்டை அணிந்திருந்தாலும் தம்மை எதிர்த்தால் தாக்குதல் நடத்துவோம் என்று அரசாங்கம் கூறுகின்றது. ஜேவிபியின் அராஜக கலாசாரம் தற்போது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தமது அரசியல் கொள்கைகளை கடைபிடிக்காதவர்களை இவர்கள் இவ்வாறு தான் கொன்று குவித்தனர். அதையே தற்போது அமைச்சர் லால்கந்த மீண்டும் நினைவுபடுத்துகின்றார். திருகோணமலையிலும் பௌத்த பிக்கு ஒருவர் தாக்கப்பட்டது மட்டுமின்றி தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதுவே ஜேவிபியின் கலாசாரம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆசிரியர் மீது தாக்குதல் என்ற ஒரு செய்தியும், பருத்தித்துறையில் பிப்ரவரி மு முதலாம் திகதி முதல் லஞ்சித் பாவனைக்கு முற்றுமுழுதாக தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை போன்ற செய்திகளும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக டித்வாவால் பாதிக்கப்பட்ட சிறு நடுத்தர வர்த்தகத்தை மீள ஆரம்பிக்க கடன்கள். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட நுண் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தக நடவடிக்கைகளை விரைவில் மீள ஆரம்பிப்பதற்கு தேவையான நடைமுறை மூலதன கடன்களை வழங்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் பதினாறாம் தேதி முதல் மூன்று அரச வங்கிகள் ஊடாக இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தனியார் வங்கிகள் உட்பட பதிமூன்று வங்கிகள் இந்த கடன்களை வழங்குவதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட விருப்பம் தெரிவித்துள்ளன என்று நிதி திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அபிவிருத்தி நிதியியல் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்ற அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. தொடர்ச்சியாக காசல் வீதி மருத்துவமனையில் விரைவில் ஐவிஎஃப் சிகிச்சை என்றொரு செய்தியும், உயர்தியாகி முத்துக்குமாரின் பதினேழாம் ஆண்டு நினைவு தினம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கமாக சுதந்திர தினமும் கரிநாளும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் இடம்பெற்றிருக்கிறது. Ilankai தீவு பிரித்தானிய ஏகாதிபத்தியத்திடம் இருந்து விடுபட்டு எழுபத்தி ஆண்டுகள் ஆண்டுகளை நெருங்கும் வேளையிலும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் சுதந்திரம் என்பது வெறும் எழுத்தளவில் மட்டுமே இருக்கு இருக்கின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இம்முறையும் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனம் செய்து போராட்டங்களுக்கு தயாராகி வருவது வெறும் ஒரு சடங்கு ரீதியான எதிர்ப்பு அல்ல. அது பல தசாப்தங்களாக தொடரும் இனவாத அடக்குமுறைக்கு எதிரான ஒரு கூட்டு மனசாட்சியின் வெளிப்பாடு. பெரும்பான்மை சமூகம் கொழும்பில் இராணுவ அணி வகுப்புகளுடனும் கொண்டாட்டங்களுடனும் தேசிய கொடியை ஏற்றி மகிழும் வேளையில் தமது உறவுகளை தொலைத்து நிலங்களை இழந்து அரசியல் உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரு தேசிய இனம் கருப்பு கொடியுடன் வீதியில் உறங்குவது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனம் செய்வதற்கு பின்னால் வலிமிகு காரணங்கள் அடு அடுக்கி கிடக்கின்றன. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வீதிகளில் அமர்ந்து ஆயிரக்கணக்கான நாட்களை கடந்தும் அவர்களுக்கு பதில் சொல்ல தவறிய அரசு இயந்திரம், வடக்கு கிழக்கில் தொடரும் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் அவலம் என நீதியின் கதவுகள் தமிழர் தரப்புக்கு தொடர்ச்சியாக திறக்க மறுக்கின்றன என்று தமிழர் அரசியல் நிலைமையை கூறுவதாக இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக சோளம் பற்றாக்குறையால் திரிபோசாவுக்கு தட்டுப்பாடு. கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் இலவச திரிபோசா பல மாதங்களாக சில பிராந்திய சுகாதார அதிகார அலுவலகங்களுக்கு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தேவையை பூர்த்தி செய்யும் அளவு விநியோகத்தை வழங்க முடியாததால் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திரிபோசா உற்பத்திக்கு தேவையான சோளம் போதுமான அளவு இல்லாததே இதற்கு காரணம் என்று Ilankai திரிபோசன
திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்காயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் அண்மையிலேயே அந்த அனுமதி கிடைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் ஒரே பிரசவத்தில் ஐந்து குழந்தைகள். மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் பிரசவத்துக்கு சேர்க்கப்பட்ட தாயொருவர் ஒரே பிரசவத்தில் ஐந்து ஆண் குழந்தைகளை நேற்று முன்தினம் பெற்றெடுத்துள்ளார். குழந்தைகளும் தாயும் நலமுடன் இருப்பதாக மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்துள்ளது என்ற அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய உதயன் பத்திரிகை புதன் பொய்கையாக மலர்ந்திருக்கிறது. பல்வேறு நபர்களினுடைய ஆக்கங்கள் பிரசுரமாக இருக்கிறது. அந்த வகையில் பவித் அருள் வசந்த் அவர்களினுடைய தூங்கும் அறிவை தட்டியெழுப்பும் தூதுவர்கள் சிறுவர் இதழியலின் சவால்களும் தேவைகளும் என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக டாக்டர் ப சயந்தன் அவர்களினுடைய குழந்தைகளுக்கு வயிற்று வலியா பெற்றோரை அவதானம் என்ற ஒரு மருத்துவ கட்டுரை பிரசுரமாக இருக்கிறது. நாவற்குழி மண்ணின் நயமிகு சொல்லாடல்கள் என்ற தலைப்பிலே ஹில்டா தேவராசா அவர்களினுடைய கட்டுரையும், யாழ்ப்பாண வரலாற்று குறிகாட்டியாகும் கோட்டை என்ற தலைப்பிலே எஸ் சனோஜா அவர்களினுடைய கட்டுரையும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கிராமிய இசையாக வேர்கொண்ட கலைஞர் கிராமிய இசைக்கலைஞர் லிங்கராசா பாக்கியராசாவுடனான ஒரு சந்திப்பு என்ற ஒரு நேர்காணல் சம்பந்தப்பட்ட ஒரு கட்டுரையும் பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமானால், தேசிய இலக்கிய போட்டியில் பச்சிலை பள்ளிக்கு மூன்று விருதுகள். கலாசார அலுவல்கள் திணைக்களம் ஆண்டுதோறும் நடத்தும் கலை இலக்கிய போட்டிகளில் தேசிய மட்டத்தில் பச்சிலை பள்ளி பிரதேசத்திற்கு மூன்று பிரிவுகள் மூன்று விருதுகள் கிடைத்துள்ளன. சிறுவர் பிரிவில் உதயபவன் அஸ்மிதா கையெழுத்து போட்டியில் முதலாம் இடத்தையும், சிரேஷ்ட பிரிவில் தினேஷ் சாலினி பாடல் நயத்தல் போட்டியில் இரண்டாம் இடத்தையும், அதிசிரேஷ்ட பிரிவில் ஆன்சின் நேரியா அபினாஸ் பாடல் நயத்தல் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். இவர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழுடன் பணப்பரிசும் வழங்கப்பட்டது என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நாங்களும் டான் குழுமத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பட்ட வலம்புரி பத்திரிகையினுடைய கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, India வில் பரவும் நிபா வைரஸ் தொற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் Ilankai. India வில் நிபா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ள நிலையில் Ilankai யில் சுகாதார அதிகாரிகளும் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். India வின் மேற்கு வங்க மாநிலத்தில் நிபா வைரஸ் பரவல் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதுவரை ஐந்து பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இந்திய சுகாதார அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் வைத்தியசாலை பணியாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதும் நிபா வைரஸ் தொற்றாளர்களுடன் நேரடி தொடர்பில் இருந்ததாக கண்டறியப்பட்ட சுமார் நூறு பேர் தனிமைப்படுத்தல் மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பழம் தின்னும் வௌவால்கள் மூலம் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவக்கூடும் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். மனிதர்களிடையே பரவுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. நிபா வைரஸ் தொற்றின் ஆரம்ப கட்ட அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி, மூச்சு விடுவதில் சிரமம் ஆகியவை காணப்படுகின்றன. நோய் தொற்று தீவிரமடைந்தால் மூளை அழற்சி ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படக்கூடும். நிபா வைரஸிற்கு இதுவரை தடுப்பூசியோ அல்லது குறிப்பிட்ட சிகிச்சையோ இல்லை. இதனால் இந்த வைரஸ் உலக சுகாதார அமைப்பின் முன்னுரிமை நோய் தொற்று பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. முன்னைய நிபா வைரஸ் பரவல்களின் போது இறப்பு விகிதம் நாற்பது முதல் எழுபத்தி ஐந்து வரை இருந்ததாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரித்திருக்கிறது. இந்த நிலையில் India வில் ஏற்பட்டுள்ள நிபா வைரஸ் தொற்றை தொடர்ந்து Ilankai யில் சுகாதார அதிகாரிகள் நிலைமை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறார்கள். இது குறித்தும் சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், தற்போதைய Ilankai க்கு உடனடி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை. இருப்பினும் பிராந்திய நிலைமைகளை கவனமாக கண்காணித்து வருகிறோம். சர்வதேச சுகாதார அமைப்புகளின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், யாழ்ப்பாணத்தில் காற்று மாசு கட்டுப்படுத்த எடுத்த நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவு. யாழ்ப்பாண பகுதியில் நிலவும் காற்று மாசடைவை கட்டுப்படுத்துவதற்கு இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் காற்று மாசடைவதை குறைப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு கோரி அந்த பகுதியில் வசிக்கும் வைத்தியர் உமாசுகி நடராஜா தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் ரொஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட நீதியரசர்களாயம் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே தமது வாதங்களை முன்வைத்தார். யாழ்ப்பாணத்தில் திறந்த வழியில் கழிவுகள் எரிக்கப்படுவதால் பாரிய அளவில் காற்று மாசடைவு ஏற்படுகிறது. காற்று வழியாக தென்னிந்தியாவிலிருந்து வரும் கழிவு துகள்களாகவும் இந்த பகுதி காற்று மாசடைவு அதிகரித்துள்ளது என சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மாசடைவு காரணமாக பொதுமக்கள் மத்தியில் நோய் தாக்கங்கள் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர் இது தொடர்பான ஆதார அறிக்கைகளையும் சமர்ப்பித்தார். சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களையும் ஆராய்ந்த நீதியரசர்கள் ஆயம் யாழ்ப்பாண மாநகர சபை மற்றும் மத்திய சுற்றாடல் அதிகார சபை ஆகியவை இணைந்து காற்று மாசடைவை குறைக்க எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. மேலும் யாழ்ப்பாண மாநகர சபையின் ஏன் மத்திய சுற்றாடல் அதிகார சபையுடன் இணைந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இவ்வாறான பொது பிரச்சனைகளை அரசு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து கலந்துரையாடுவதன் மூலம் தீர்க்க முடியும் எனவும் இவற்றை நீதிமன்றத்தின் வழக்காக கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை எனவும் நீதியரசர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இந்த பிரச்சனையும் தீவிரத்தை கருத்தில் கொண்டு போலீசார் மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு பிரிவினரும் திறந்த வழியில் கழிவுகள் எரிப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதன் அவசியம் இதன் போது வலியுறுத்தப்பட்டது என்று அந்த செய்தி. அதேபோல கட்டமிடப்பட்ட செய்திகளாக சட்டவிரோதமாக சாராயம் விற்பனை அராலியில் ஒருவர் கைது, வவுனியாவில் ரயிலுடன் மோதிய சைக்கிள், மயிரலையில் தப்பிய பெண் அந்த செய்தியும் காணப்படுகிறது. கனேடிய உயர்ஸ்தானிகருடன் ஐக்கிய Tamil தேசிய கூட்டணி சந்திப்பு, செட்டிக்குளத்தில் வீதி விபத்து நால்வர் படுகாயம் என்ற செய்தியும், மன்னார் திருக்கேதீஸ்வர மகாசிவராத்திரி தொடர்பிலான கலந்துரையாடல் என்ற செய்திகளும் வலம்புரியுடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஒரே பிரசவத்தில் ஐந்து ஆண் குழந்தைகள். மட்டக்களப்பு கிரான்குளத்தை சேர்ந்த பெண் ஒருவர் ஒரே பிரசவத்தில் ஐந்து ஆண் குழந்தைகளை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஆரோக்கியமாக பெற்றெடுத்திருக்கிறார் என்ற செய்தியும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு கனேடிய உயர்ஸ்தானிகர் விஜயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் நாடளாவிய ரீதியில் இன்று வேலை நிறுத்தம், வைத்தியசாலைகள் முடங்கும் எனவும் எச்சரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல இளம் வயதினரிடையே நாட்டில் குற்றச் செயல்கள் அதிகரிப்பு என்ற செய்தியும், போ போதையில் சாரத்தியம் கண்டறிய ஆய்வகங்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் மூன்றாவது டி டுவெண்டி போட்டி அபிஷேக் சர்மாவின் அதிரடி ஆட்டத்தால் தொடரை கைப்பற்றியது India என்ற செய்தியும், மூன்றாவது முறையாக சாம்பியன் சாதனை படைத்தது சன்ரைசர்ஸ் என்ற செய்தியும், டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடருக்கான பாகிஸ்தான் அணி அறிவிப்பு என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கைத்தொலைபேசி பாவனையால் மனநல பாதிப்புக்குள்ளாகும் சிறுவர்கள் விசேட வைத்திய நிபுணர் சேனானி விஜயதுங்க தெரிவிப்பு. கைத்தொலைபேசிகளுக்கு அடிமையாகியுள்ள பதின்ம வயது சிறுவர்கள் பல்வேறு மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருப்பதாக எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. பாதிரியார் மீது தாக்குதல் நடாத்திய போலீசாருக்கு பணியிடை நீக்கம், ஹம்பா பகுதியில் சம்பவம், கைத்தொலைபேசி திருட்டு, இளைஞனுக்கு விளக்கமறியல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலமுறையுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் தக்க பதிலடியை வழங்குவோம் ஈரான் சபதம் என்ற செய்தியும், தென்கொரிய பொருட்களுக்கான வரி மேலும் அதிகரிப்பு ட்ரம்ப் அதிரடி என்ற செய்தியும், காசாவிலிருந்து இறுதி பணைய கைதியின் உடலையும் மீட்டதும் இஸ்ரேல் என்ற செய்தியும், சமூக ஊடகங்கள் பயன்படுத்த சிறுவர்களுக்கு தடை எகிப்து அரசாங்கம் அதிரடி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டில் டெங்கு அபாயம், நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும், வலம்புரியுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக என் இனமே என் சனமே எம் விதியை என் செய்வோம், தா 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 குறைக்கு என்ன செய்வோம் என்கிறார் வி கல்யாண சுந்தரனார். ஏழு தடவைகள் தா என முன்மொழிகின்ற வி க ஏழு தாவை சேர்த்து எழுதா குறை என பொருள்படுத்தி எழுதா குறைக்கு என் செய்வேன் என பாடுகின்றார். நாம் எம் இனத்தை நினைக்கும் கால் கல்யாண சுந்தரனார் பாடிய அந்த பாடல் வரிகளே ஞாபகத்துக்கு வரும். உண்மை எங்கள் தமிழினத்துக்கு முழு எங்கள் தமிழினத்துக்கு எழுதா குறை என்று உண்டு என்பதை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஏனெனில் சேர் பொன் ராமநாதன் பிரபு நினைத்திருந்தால் Ilankai யில் தமிழர் தாயகத்தை உருவாக்கி இருக்க முடியும். அந்த அளவுக்கு அவர் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். ஏனோ தெரியவில்லை, தமிழர்களை சிங்கள மக்கள் எப்போதும் அனுசரித்து செல்வார்கள் என ராமநாதன் பிரபு நம்பினார்.
அதே நேரம் இந்த நாட்டின் முதலாவது பிரதமராக இருந்த டி எஸ் சேனநாயக்கா உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்து சேர் பொன் ராமநாதனை ஏமாற்றுகிறார். தானும் தன் இனமும் ஏமாற்றப்படுவதை ராமநாதன் பிரபு இறுதி வரை அறிந்திருப்பாரோ என்பது கூட தெரியவில்லை. அதுதான் இல்லை என்றால் பண்டா செல்வா ஒப்பந்தமாவது நடைமுறைக்கு வந்திருந்தால் எங்கள் இனத்தின் நிலைமை மாறியிருக்கும். இதற்கும் அப்பால் விடுதலை புலிகளின் காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் கொண்டு வந்த தீர்வு திட்டம், ஒஸ்லோ பேச்சுவார்த்தைகள் என எல்லாமும் தீயிடை எறிந்து போக Ilankai இந்திய ஒப்பந்தம் எம் தமிழினம் சார்ந்து மேற்கொள்ளப்பட்டது. ஆயினும் அதுவே Tamil மக்கள் மீது India வெறுப்பு கொள்வதற்கும் வழிகோலித்து என்ற உண்மை கொடுமையிலும் கொடுமை. என்ன செய்வது, Tamil மக்களின் ஒரே பலமாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாது போக புலிகள் இல்லை என்ற துணிச்சலில் Tamil மக்களை சிங்கள பேரினவாதிகள் வஞ்சித்ததை விட எங்கள் Tamil சந்தர்ப்பவாதிகளின் எங்களை வஞ்சித்ததே மிக உச்சம் எனலாம். ஆம், ஆளுக்கு ஒரு கருத்து, ஆளுக்கு ஒரு அமைப்பு, ஆளுக்கு ஒரு அரசியல், புலம்பெயர் நாடுகளில் இருந்து கொண்டு தாயகத்தை குழுப்பு குழப்புகின்ற குழுக்கள், யார் எவர் என்ற ஆராய்வுகள் எதுவும் இல்லாமல் வழங்கப்பட்ட ஆதரவுகள் என எல்லாமும் சேர்ந்து எங்கள் Tamil அரசியலை கிறுக்கல் சித்திரமாக ஆக்கி வைத்திருக்கிறது. இனி என்ன செய்யலாம் என்ற கையறு நிலையில் ஏதோ ஓரிரண்டு Tamil கட்சிகளே Tamil கட்சிகளேனும் எங்கள் எதிர்காலம் குறித்து எங்களின் உரிமைகள் குறித்து கரிசனை கொள்ளும், கதைக்கும், பேசும் என்று நம்பியிருந்தால் அவர்கள் ஒருவரை ஒருவர் அறுத்து விழுத்துவதிலேயே கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்கள் என்னும் போதுதான் எங்கள் தமிழினத்தின் எழுதா குறை உண்டென்பதை உணர முடிகிறது. ஆம், எழுதா குறைக்கு என்ன செய்வோம் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் வரலாற்றில் முதல் முறையாக ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது நாளாந்த சம்பளம் பெறும் தோட்ட தொழிலாளர்கள் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டும். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு ரூபாய் இருநூற்றி இருபது பில்லியன் மேலதிக செலவு அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு என்ற செய்தியோடும் கச்சதீவு அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழாவுக்கான முன்னாயத்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகை கண்ணோட்டத்தின்படி இன்றைய தினக்குரல் தலைப்பிடலாக கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிர்ப்பு, திங்கள் நெடுங்கேணியில் மாபெரும் போராட்டம், பொது அமைப்புகளுடன் இணைந்து அறிவித்தது தமிழரசு. பூர்வீக நிலங்களை காத்திட ஓரணியில் திரளவும் அழைப்பு, திட்டமிட்டபடி திங்கட்கிழமை எழுச்சி போராட்டம் உறுதி. Tamil மக்களின் பூர்வீக நிலங்களை ஆக்கிரமிப்பதற்காக கொண்டுவரப்படும் கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக அறிவிக்கப்பட்ட போராட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறும் என்று Ilankai தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசினால் Tamil மக்களின் பூர்வீக நிலங்களை ஆக்கிரமித்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ள கிவுல் ஓயா திட்டத்திற்கு நிறுத்தக்குரல் தொடர்பில் வவுனியா வடக்கினைச் சேர்ந்த பொது அமைப்புகளுடன் Tamil தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து நெடுங்கேணியில் நேற்று செவ்வாய்க்கிழமை விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இத்திட்டத்தால் Tamil மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், சவால்கள் தொடர்பாக கலந்து கொண்டவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் Tamil மக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், ஆபத்துகளை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கையாக வவுனியா வடக்கின் நெடுங்கேணி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது என்ற அந்த பிரதான செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கிவுல் ஓயா எதிர்ப்பு போராட்ட அழைப்பை நிராகரித்த சைக்கிள், தகுதியற்ற அழைப்பெனவும் குதர்க்க பேச்சு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக யாழ் போதனாவிற்குள் நள்ளிரவு நுழைந்து கைபேசி திருட்டு, கைதான இளைஞருக்கு விள விளக்கமறியல். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நள்ளிரவு வேளை அத்துமீறி நுழைந்து கையடக்க தொலைபேசியை திருடிய குற்றச்சாட்டில் கைதான இளைஞனை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவ தினமன்று வைத்தியசாலை வளாகத்தினுள் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களின் கண்காணிப்பையும் மீறி அத்துமீறி நுழைந்த இளைஞன் ஒருவர் சுத்திகரிப்பு பணியாளர்களின் மேற்பார்வையாளரின் கையடக்க தொலைபேசியை திருடியுள்ளார். அது தொடர்பில் தகவல் அறிந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் விரைந்து செயற்பட்டு கையடக்க தொலைபேசியை திருடிய இளைஞனை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதனால் போலீசார் மேலதிக விசாரணை விசாரணைகளினை மேற்கொண்டதனை அடுத்து நேற்று முன்தினம் திங்கட்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை இளைஞனை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி துணுக்காய் உதவி கல்வி பணிப்பாளர் உயிரிழப்பு என்றொரு செய்தியும், நாட்டில் டெங்கு அபாயம் அதிகரிப்பு, இம்மாதம் அதிக நோயாளர்கள் அடையாளம் என்றொரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக வேலையற்ற பட்டதாரிகள் சாகும் வரை உண்ணாவிரதம், ஜனாதிபதி செயலகம் முன் பதற்றம். கொழும்பு காலி வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் நேற்று செவ்வாய்க்கிழமை வேலையற்ற பட்டதாரிகளினால் முன்னெடுக்கப்பட்ட உண்ணாவிரத போராட்டம் காரணமாக அப்பகுதியில் பெரும் பதற்றமான சூழல் நிலவியது. தமக்கு முறையான வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் சாவோமே தவிர இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்ற உறுதியான வாசகங்களுடன் பட்டதாரிகள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றனர் என்று அது தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாகவும் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற முக்கிய பத்திரிகை கண்ணோட்டமாகவும் அமைந்திருக்கிறது.